இரவு நேரம் மழையும் இடியும் மின்னலுமாக இருக்கிறாள். இறைவா, என் மருமகளுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் நல்லபடியா குழந்தை பிறக்கணும் என்று அந்த வயதான பாட்டி வேண்டுகிறாள். திடீர் என்று ஒரு அழுகை சத்தம் கேட்கிறது. அந்த மருத்துவமனையிலிருந்து ஒரு செவிலியர் வெளியே வந்து உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு என்று சொன்னதும் ஒரே சந்தோஷம் அந்த குழந்தையோட அப்பாவுக்கும் அந்த பாட்டிக்கும். குழந்தைய செல்லமா வளர்க்கறாங்க. அம்மா என்னென்ன வேலை செய்யறாங்களோ அந்த வேலையெல்லாம் அந்த குழந்தையும் செய்ய ஆரம்பிக்குது. குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. அந்த பையன் பெண் பிள்ளைகளோட மட்டும்தான் ஸ்கூல் போறான். பெண் பிள்ளைகள் என்னென்ன வேலை செய்யறாங்களோ அந்த வேலையெல்லாம் அந்த பையனும் செய்யறான். வீட்ல இருக்கிற சாமான்களை கழுவுறது, வீடு கூட்டுறது, தண்ணி எடுக்கிறது, எல்லா வேலையும் செய்யும் போது அக்கம் பக்கம் இருக்கிறவங்க பையனை இப்படி வளர்க்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க அதை பெருசா எடுத்துக்கிறதே இல்லை. இந்த பையன் 11வது 12வது படிக்கும்போது மத்த பசங்கெல்லாம் இவனை கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீ அழகா இருக்கிற, நீ பிகரா இருக்க அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. இந்த பையனுக்கு வகுப்பறையில நெருங்கிய ஒரு நண்பன் இருக்கிறான். அந்த நண்பன் கிட்ட போய் கேக்குறான், என்ன எல்லாரும் அழகா இருக்கிறேன்னு சொல்றாங்க, நீ பொண்ணு மாதிரியே இருக்குன்னு சொல்றாங்க, நான் அப்படியா இருக்கேன், என்ன கிள்ளி பேசுறாங்க, என் உடம்ப தட்டி பேசுறாங்க அப்படின்னு சொல்றான். உடனே அந்த நண்பன், ஆமா, நீ ஒரு பெண் மாதிரி அழகாதான் இருக்க, நீ மட்டும் ஒரு பெண்ணாக பிறந்திருந்தால் நான் உன்னதான் திருமணம் செய்து இருப்பேன் அப்படின்னு சொல்றான். உடனே அந்த பையனுக்கு ஒரே சந்தோஷம். வீட்ல போய் கண்ணாடியில பாக்குறான். அக்கம் பக்கம் இருக்கிற பெண்ணுங்களோட வலையில எடுத்து போட்டு பார்க்கிறான். இருக்கிற துணிமணிகளை வாங்கி போட்டு பார்க்கிறான். தன்னை ஒரு பெண்ணாகவே நினைக்க ஆரம்பிச்சிட்டான். பக்கத்துல இருக்கிறவங்க சொந்த பந்தங்கள் எல்லாரும் இந்த பையனோட குடும்பத்தை கேவலமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அந்த பையனோட அப்பா அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம். இவனை திட்டி பாக்குறாங்க, கோபத்துல அடிச்சிடுறாங்க. உடனே அந்த பையன் அப்பா நம்மளை அடித்து விட்டாரே என கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு எங்கோ போய்விடுகிறான். பெத்தவங்க தவம் இருந்து பிறந்த பையன் இப்ப காணாம போயிட்டானேன்னு எங்கெங்கோ தேடி பார்க்கிறார்கள். அவன் கிடைக்கிறதே இல்லை. வீட்டை விட்டு ஓடிய மகன் 2 ஆண்டு கழித்து அந்த ஊருக்கு ஒரு பெண்ணாக வருகிறான். ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் வியப்பாக பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். சின்ன விளையாட்டு பசங்கெல்லாம் கூடியிருக்காங்க. திருவிழா போல கூட்டம். நான் தான் 2 ஆண்டுக்கு முன்பே ஓடிப்போன முருகனின் மகன், என் பெயர் கோவை சரளா என்றதும் மக்கள் அனைவரும் அதிர்ச்சியாக பார்க்கிறார்கள். அந்த ஊரில் ஒரு நபர் அவங்க அப்பாவை தேடிச் செல்கிறார். டே முருகா, உன் மகன் வந்துட்டான், சீக்கிரம் வந்து பாரு அப்படின்னு சொன்னதும் அந்த பையனோட அப்பா நிலத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தவரு அவசர அவசரமாக மகனை பார்க்க ஓடி ஓடி வர்றாரு. வந்து பார்த்தாக்க தன்னோட வீட்டை சுத்தி மக்கள் கூட்டம். பையனோட அம்மாவும் பாட்டியும் அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்பாவுக்கும் ஒரே அதிர்ச்சி, துக்கம் தாங்காம நம்ம பையன் ஒரு பொண்ணா வந்து உட்கார்ந்து இருக்கான்னு இவரும் சத்தமிட்டு அழுகிறார். கோபத்துல வயசான பாட்டி வீட்டுல இருக்கிற துடைப்பத்தை எடுத்துட்டு வந்து அந்த பையனை அடிச்சிடுறாங்க.
உன்னை இதுக்காகவா என் மகன் உன்னை பெத்தான்? குழந்தை இல்லாம கோவில் குளம்னு சுத்தி உன்னை பெத்ததுக்கு இந்த ஊர்ல எங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்ட, வீட்டை விட்டு போடான்னு இந்த பாட்டி அடிக்குது. உடனே அந்த பையன் நம்மளுடைய உணர்வை புரிஞ்சுக்காம என்ன அடிக்கிறாங்களே திட்டுறாங்களேன்னு மறுபடியும் அந்த பையன் அந்த திருநங்கை வீட்டை விட்டு வெளியே கிளம்பிடுறான். இந்த திருநங்கை அனாதையாகவும் மற்ற திருநங்கைகளுடன் சேர்ந்து கடை கடையாக கைத்தட்டியும் திருமண மண்டபங்களில் பெண் வீட்டாரிடமும் மாப்பிள்ளை வீட்டாரிடமும் காசு கேட்டு வருகிறார்கள். அப்படி வரும்பொழுது ஒரு திருவிழாவில் எதிர்பாராத ஒரு ஜென்டில்மேனை சந்திக்கிறார். அந்த இடத்துல பெரிய அளவில் திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தின் நடுவில் ஒரு ஜென்டில்மேனிடம், நான் யார் என்று தெரிகிறதா? நான் உன்னுடன் பள்ளியில் படித்த நண்பன். ஸ்கூல்ல படிக்கும்போது நீ மட்டும் பெண்ணா பிறந்திருந்தா நான் உன்னைதான் திருமணம் செய்திருப்பேன் என்று சொன்னாயே, உனக்காகவே நான் என்னை மாற்றிக்கொண்டு ஒரு பெண்ணாக வந்திருக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள் என்று அந்த திருநங்கை கேட்கிறார். உடனே ஜென்டில்மேன், என்னை மன்னித்துவிடு. சின்ன வயதில் படிக்கும் பருவத்தில் நான் விளையாடாக ஏதோ சொல்லிவிட்டேன். நீ இதற்காக உன்னை இப்படி மாற்றிக்கொள்வாய் என்று நான் நினைக்கவில்லை. உன்னை நான் திருமணம் செய்து கொண்டால் என் வீட்டில் என்னை யாரும் மதிக்க மாட்டார்கள். இந்த சமூகம் நம்மை ஏற்றுக்கொள்ளாது. இந்த சமுதாயம் என்னை அவதூறாக பார்க்கும். நான் ஒரு பூவை வாங்கி வந்தாலும் ஒரு பெண்ணின் காலுக்கு போட்டு பார்ப்பது போல் என்னுடன் படித்த சக நண்பனுக்கு அந்த கொலுசை போட்டு அழகு பார்க்க முடியாது. எனக்கு என்ன பலம் உள்ளதோ அதே பலம்தான் உன்னிடம் உள்ளது. நீ பிறப்பில் ஆண் மகன்.
குழந்தை பிறப்பது கடினம். நாம் வாழ்வதே நமது சந்ததிகளை உருவாக்குவதற்குதான். நீ தவறான முடிவை எடுத்தது உன் தவறு, என்னை மன்னித்துவிடு என்று அந்த ஜென்டில்மேன் புறப்பட்டு விட்டார். அருகாமையில் கோலாகலமாக திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. சக திருநங்கைகள் நடனமாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஊர் மக்கள் அனைவரும் திருவிழாவில் ஆடி பாடி வான வேடிக்கையுடன் கொண்டாடி வருகிறார்கள். தேரில் சாமியை இழுத்து கொண்டு வருகிறார்கள். இந்த திருநங்கைக்கு துக்கம் அழுகையும் அதிகமாகி வருகிறது. நாம் தவறு செய்து விட்டோம். நமது வீட்டில் நமது உணர்ச்சியை யாரும் மதிக்கவில்லை. பள்ளியில் படித்த தனது நண்பனும் எனது உணர்வை புரிந்து கொள்ளவில்லை என்று கோபத்துடன் அந்த கூட்டத்தின் நடுவே வருகிறார். தேரில் வரும் சாமியை பார்த்து, அடக்கடவுளே, இதற்குதான் என்னை படைத்தாயா பிறந்தது? என் தப்பா இந்த மனுஷங்களை படிச்சது? நீதானே இந்த உடம்புக்குள்ள இந்த உணர்வையும் உணர்ச்சியும் படிச்சது. நீதானே இதில் என்னையும் படைத்தவன் நீதானே. எங்களை படைத்துவிட்டு எங்களை ஏன் அனாதையாக தெருவில் வைத்துள்ளாய்? இதற்கு நீதி இல்லையா? இது சாபமா? நீ கடவுள்தானா? கல்லாக இருக்கும் உன்னை சுமக்குகிறார்கள். மனிதர்கள் மத்தியில் சக மனிதராக பிறந்த எங்களை ஒதுக்குகிறார்கள். எங்களுக்கு ஆசை இருக்கக்கூடாது, உணர்ச்சி இருக்கக்கூடாதா? நீ கடவுள்தானா? இல்ல வெறும் கல்லா என்று முட்டியிட்டு அழுகிறார். நடனமாடிய மற்ற திருநங்கைகள் அழுது கொண்டு அருகில் நிற்கின்றனர். திருவிழாவை கொண்டாடும் கூட்டம் கண்டுகொள்ளவில்லை. ஆட்டம் பாட்டத்துடன் மக்கள் நகர்ந்தனர். தேரில் இருந்த கடவுளும் கல்லாகவே நகர்ந்தது. சமுதாயம் மட்டுமல்லாமல் பெற்றவர்களும் தவறு செய்யும் போது தாம் பெற்ற குழந்தைகள் கூட ஒதுக்கப்படுகிறார்கள்.